நான் பார்த்திருக்கிறேன்.
கோயில்ல சிலை இருக்கு, புரிஞ்சுக்கோ.
அவர் அப்படிதான் பேசுவாரு. வீட்டுக்குள்ள இருக்கு. இருங்க, நான் சொல்லி என்ன சொல்லுங்க, அவரையா கேக்குறீங்க?
அதுதான் அவர் குறுக்க வந்துட்டாரு.
வீட்டுக்குள்ள இருக்கு, சந்துக்குள்ள இருக்கு, பொந்துக்குள்ள இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா நான் என்ன கேக்குறேன், இந்த அதாவது தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை, சென்னையில தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உரிமைக்கு போராடிய தலைவர்கள் யாரை வச்சிருக்கீங்க சொல்லு?
யாரு கிடையாது.
இருக்கா? நீங்க வந்து வச்சுங்க 250 கோடி வந்து கலைஞருக்கு வந்து கலரை வச்சிருக்கிறீங்க, வச்சுங்க.
அப்புறம் பேனா வைக்கிறதுக்கு போனாங்க, எல்லாம் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பால் அதுவும்
உங்களுக்கு அப்படியே வந்து அப்படியே பொக்கு பொக்குன்னு குதிக்கிறீங்க. எங்க இருந்த நான் கருத்தை கருத்தியலால் மோதுறதுக்கு திராணி இருந்தா வாங்குங்கிற. உள்ள பாக்கெட்ல கையை விட்டு வெளில தூக்கி துணியை காட்டுவார். ஒண்ணுமே இல்லைங்க. எல்லாம் இன்னைக்கு திராவிடம், திராவிட தலைவர்கள் இவர்கள் தான் உழைத்தார்கள், இவர்கள் தான் புரட்சி செய்தார்கள், இவர்கள் தான் போர்க்கொடி தூக்கினார்கள், இவர்கள் தான் கம்பெடுத்தார்கள் சொல்றீங்களே. அதே போல தமிழகத்தினுடைய விடுதலைக்கு, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, தமிழக மக்களுடைய வாழ்வுரிமைக்கு போராடிய தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
அவங்க ஏதாவது பண்ணிருக்கணும்ல, அந்த அரசு ஏதாவது பண்ணுச்சா? காங்கிரஸ் அரசு பண்ணுச்சா ஐயா?
காங்கிரஸ் பண்ணல, அதனால நாங்களும் பண்ணல.
காங்கிரஸ் தேவையில்லைன்னு தான் காங்கிரஸ் போட்டணியை தான் நாங்க திராவிட கட்சியில கொண்டு வந்தோம்.
இதை கொண்டு வந்தோம். அல்ல, அது பண்ணையார் கட்சி அப்படின்ட்டு தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி வருது.
நீங்க நான் பேசும்போது காதுக்குள்ள
ஆமா,
ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருந்து இங்க வருது.
நான் சொல்றத கேளுங்க ஐயா.
கருத்தியலை கருத்தியலால் மோதுவதற்கு திராணியற்றவர்கள் என்ன அவதூறை பரப்புவார்கள்.
அது நாங்க ஆட்சியில இருக்கும்போது நாங்க செய்யாம உங்க ஆட்சிக்கு வந்து நீங்க செய்வீங்கன்னு நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க முடியுமா?
நான் அதுதான் கேட்கிறேன், இது மக்களாட்சியா மன்னர் ஆட்சியா எந்த ஆட்சி சொல்றேன். இவ்வளவு தூரம் ஐயா பேசுறாருல, 39 மாவட்டம் Tamil Nadu ல இன்னைக்கு இருக்கு. 39 மாவட்டத்திலையும் எல்லா இடத்துலயும் செலவு வைக்கணும். வைக்கிறாங்களா? வைக்கிறாங்க. அப்புறம் Tamil Nadu ல இருக்கிற நூலகம், Tamil Nadu ல இருக்கிற மாடுபிடி மைதானம், Tamil Nadu ல இருக்கிற மருத்துவக் கல்லூரி, Tamil Nadu ல இருக்கிற பலதரப்பட்ட அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா கருணாநிதி கலைஞர், கருணாநிதி கலைஞர், கருணாநிதி கலைஞர். நாங்க நீங்க முதல்ல சொன்னீங்க
ஏப்பா நம்ம வந்து
இது வெளிநாடு, இது வேற நாடு, அது வேற நாடு. அப்ப கச்சத்தீவு எப்படி வந்து இங்க தூக்கி கொடுத்தீங்க?
யார் கொடுத்தது?
யாரு கொடுத்தது? நீங்க உங்க ஆட்சியில தான் கொடுத்தது.
பேசக்கூடாது மாப்பிள்ள. இங்க பாருங்க, நீங்க முட்டாள்தனமா
உங்க ஆட்சியில தானே கொடுக்கப்பட்டது.
குக்கு செய்தி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மிடையே idimurasu நாம் தமிழர் கட்சியிலிருந்து இணைகிறார். வணக்கம். திராவிட தீரர் நாயுடு, Tamil Nadu நாயுடு பேரவைகளின் தலைவர் kamatchinaidu நம்மிடையே இணைகிறார்.
வணக்கம்.
வணக்கம். தூத்துக்குடியில் நடந்த பிரஸ் மீட்ல Seeman என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் கலைஞர் சிலைகள் எங்கெங்கெல்லாம் வைக்கப்படுதோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மொத்த சிலைகளையும் கட்டி அண்ணா அறிவாலயத்தில் கொண்டு வந்து இறக்கிடுவோம், அது எங்களுக்கு ஒரு வேஸ்ட் செலவு அப்படின்னு சொல்லியிருக்காரு உங்க தலைவர்.
ம் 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 ம்
சிலைகள் காலம் காலமாக இங்கே வைக்கப்படுறதுங்கிறது வந்து உலக நியதி. ஏன் உங்களுக்கு அவ்வளவு ஒரு வன்மம் கலைஞர் கருணாநிதி மீது?
எங்களுக்கு என்ன வன்மம் கலைஞர் மேல?
அப்புறம் வைக்கிற சிலைகளை எல்லாம் கொண்டு வந்து போடுறோங்கிறீங்க.
அதுதான் வன்மம். எப்படி நாங்க வன்மம் உருவாக்கணுமா இல்லை வன்மத்தை வந்து வன்மம் உருவாக்கப்பட்டதான்னு தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு ஐயாவுக்கு தெரியும். எத்தனையோ முதலமைச்சர் இருந்திருக்கிறாங்க. இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் பாடுபட்டு போராடிய தலைவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க.
ஆமா,
எல்லாம் இவருக்கு தெரியும். அண்ணாவுக்கு, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு, ஐயா கலைஞருக்கு செலவழிக்கிறீங்க, வச்சிருக்கீங்களா? பாக்கி யாரும் செலவு கிடையாது. அங்கே திராவிடத்தினுடைய அது சொன்னா கூட வந்து ஐயோ அப்படி சொல்லிட்டாங்க. ஆமாங்க, அங்கே திராவிட தலைவருடைய சில இதெல்லாம் கல்லறைகள்லாம் இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மண்ணினுடைய நிலைப்பாட்டிற்கு, அதாவது வளர்ச்சிக்கு உழைச்சவங்க யாராவது செலவு வச்சிருக்கீங்களா தமிழ்நாட்டில்? சிலையை சொல்றேன் நான்.
தனி Tamil Nadu கேட்டு 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த சங்கரலிங்கனாருக்கே இங்க சிலை இல்லை.
சங்கரையர் அதுதான் நான் கேட்கிறேன். அதுதாங்க வந்து வன்மம். நான் என்ன சொல்றேன், 79 நாட்கள்
ஐயா இருங்க, எங்க சிலை இல்ல?
இருங்க, அவரை பேச விட்டுருங்க. தட்டி தட்டி ஒரு நிமிஷம் தட்டக்கூடாது.
எங்க சிலை இல்ல? அவர் சொந்த ஊர்ல சிலை வச்சிருக்கு,
அவர் பேசிட்டு இருக்கும் போது
யாருக்கு சொந்த ஊரு
புரிஞ்சுக்கோ.
நாங்க கேக்குறது ஊர்ல வீட்டுல வைக்கிறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது.
வீட்டுக்குள்ள இருக்கு. இருங்க, அப்படிதான் பேசுறாரு. ஏங்க அவரு நான் பார்த்திருக்கிறேன், அவர் அப்படிதான் பேசுவாரு.
நாகர்கோயில்ல சிலை இருக்கு, புரிஞ்சுக்கோ.
வீட்டுக்குள்ள இருக்கு. இருங்க, நான் சொல்லி என்ன சொல்றது, அவரே ஏன் கேக்குறீங்க?
அதுதானே அவர் குறுக்க வந்துட்டாரு.
வீட்டுக்குள்ள இருக்கு, சந்துக்குள்ள இருக்கு, பொந்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா நான் என்ன கேக்குறேன், இந்த அதாவது தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை, சென்னையில தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உரிமைக்கு போராடிய தலைவர்கள் யார வச்சிருக்கீங்க சொல்லு?
யாரு கிடையாது.
நீங்க சொல்லு. நாங்க இந்நேரம் வச்சிருக்கிறோம். அதாவது இப்படி சொன்னா கூட சீப்பு ஆதித்தர், அப்படி சொன்னா கூட வந்து அப்படிலாம் இல்லைங்க, அவருக்கு வந்து சிவந்தி ஆதித்தர் வச்சிருக்காருங்க, அங்க வச்சிருக்காருங்க. நான் என்ன கேட்கிறேன், இது தமிழக அரசு. என்ன இந்த மண்ணுடைய உரிமைக்கு போராடுடைய சிலைகள் எல்லாம் இருக்கா? நீங்க வந்து வச்சுக்கங்க, 250 கோடி வந்து கலைஞருக்கு வந்து இன்னைக்கு அதாவது கலரை வச்சிருக்கிறீங்க, வச்சுங்க.
அப்புறம் பேனா வைக்கிறதுக்கு போனாங்க, எல்லாம் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பால் அதுவும் நின்னுச்சு.
உங்களுக்கு அப்படியே வந்து அப்படியே பொக்கு பொக்குன்னு குதிக்கிறீங்க. எங்க இருந்த நானே கருத்தை கருத்தியலால் மோதுறதுக்கு திராணி இருந்தா வாங்கங்கிறேன்.
சரி ஐயா kamatchinaidu கிட்ட போலாம்.
கேளுங்க.
அதாவது வந்து டேபிளை தட்டாம அவர் சொன்னார் இல்லையா, இங்க தமிழகத்திற்காகவும் தமிழக உரிமைக்காகவும் போராடியவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த மெரினா பீச் சைடு ஏன் ஒரு சிலை வைக்கல?
ம் ம்
அது உங்களோட தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியா?
இப்ப மெரினா பீச்சில் கலைஞருடைய ஆட்சியில வரிசையா நம்ம இதுல உழைப்பாளர் சிலையில இருந்து அப் டு எம்ஜிஆர் சிலை வரைக்கும் எல்லா சிலையிலும் அங்க வைக்கப்பட்டது.
யாரோட ஆட்சியில தூக்கப்பட்டது?
புரிஞ்சுக்க, எல்லாமே அங்க சிலைகள் வைக்கப்பட்டது. உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த மாதிரி பீச்சில் வந்து சிலைகள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது இந்த ஜெயலலிதா அம்மா பண்ண வேலையினால.
அதுல சங்கரலிங்கனார் சிலை இருக்கா?
இதுல சங்கர் நிங்கலான் சிலை அதுல இல்லை.
சங்கரலிங்கனார்
அது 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 அவருடைய சிலை வந்து அவருடைய சொந்த ஊர்ல நான் வச்சிருக்கோம்.
ஊர்ல அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒண்ணு வச்சு விட்டீங்க.
ஆமா, வீட்டுக்கு பக்கத்துல இல்லை, அவர் ஊர்ல தான் வச்சிருக்கு.
மன்னிக்கணும், இவர் வந்து பொறுமையா பேசுவார்.
இல்ல சொல்லித்தான் விவாதத்தை தொடங்கணும்.
இருங்க, பொறுமையா பேசுறது வெற்றி பெறலாம்னு நினைக்கிறாங்க. வேகமா சத்தம் போட்டு பேசுனா அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது.
நான் சொன்னது உண்மையா இல்லையா? மற்ற தலைவர்கள்
நான் தான் சொல்றேன்,
இருங்க பேசு.
பாரதியில இருந்து கப்பலோட்டிய தமிழன் வரையும் எல்லாத்துக்குமே அப்பதான்.
இன்னைக்கு எங்க அன்னைக்கு வச்சுங்க, இன்னைக்கு எங்க திராவிட உங்களுடைய அதிகாரம் வந்த பிறகு எல்லாம் தூக்கப்பட்டு. நான் சொல்றேன், திராவிட அதாவது கலைஞர் இந்த மண்ணில என்னைக்கு முதலமைச்சர் ஆனாரோ என்ன, அப்போ இவங்க உடனே ஜெயலலிதா.
இதுல ஒண்ணு பண்ணுவோம். இவரோட இனோவா கார் வெளியில் நிக்குது, 3 பேர் ஏறுவோம், ஒரு பேட் எடுத்துப்போம், எங்கெங்க தமிழர்களுக்கு சிலை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு வந்து ஒரு விவாதமா வைப்போம்.
ம் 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 விவேக் ஏங்க, விவேக் ஒருத்தர் சொல்ல இருங்க, விவேக் சொல்ல தெரியுங்களா, ரெண்டு கையை விட்டு உங்களுக்கு என்ன செஞ்சேன், ஒண்ணுமே செய்யலடா, அதுதான் அவங்களுக்கு செய்ய போற சொல்லிட்டு உள்ள பாக்கெட்ல கையை விட்டு வெளில தூக்கி துணியை காட்டுவார்.
விவேக் தெருவுன்னு வச்சுட்டாங்க.
ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் இன்னைக்கு திராவிடம், திராவிட தலைவர்கள். நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு என்னங்க கோவம் உங்க மேல? எல்லாரும் வந்து சீமான் கோவப்படுறாரு, சீமான் கோவப்படுறாரு. இப்ப எனக்கு என்ன கோவம்? நான் என்ன சொல்றேன், நீ உங்களை எப்படி இந்த மண்ணிலே பெருமைப்படுத்திக் கொண்டு கொள்கிறீர்களோ, உங்களுடைய மூதாதையர் அதாவது அண்ணா, பெரியாரு, கலைஞர், இவங்களெல்லாம் எப்படி முன்னிலைப்படுத்தி இவர்கள் தான் தலைவர்கள், இவர்கள் தான் உழைத்தார்கள், இவர்கள் தான் புரட்சி செய்தார்கள், இவர்கள் தான் போர்க்கொடி தூக்கினார்கள், இவர்கள் தான் கம்பெடுத்தார்கள் சொல்றீங்களே. அதே போல தமிழகத்தினுடைய விடுதலைக்கு, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, தமிழக மக்களுடைய வாழ்வுரிமைக்கு போராடிய தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அத்தனை பேர் முன்னிலைப்படுத்துறீங்களா?
நான் பேசக்கூடாது, கேளுங்க.
நான் இருங்க, நான் கேட்டுறேன். மொழி போருக்காக உயிர் நீத்தவங்க எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா?
ம்
மொழிப்போர் தியாகிகள், தமிழுக்காக ரத்தம் சிந்தியவர்கள் வரலாறு எத்தனையோ இருக்கு. கடைசியா ஈழப்போரின் போது தீக்குளிச்சு இருந்த முத்துக்குமார் அவர்களுக்கு எங்க ஒரு சிலை?
தம்பிக்கு
தம்பி, எனக்கு ஒரு வயசுக்கு மூத்தவராக இருக்கலாம், பத்திரிகையாளர். இப்போ அந்த அவரோட பிரேதத்தை மூலகுத்தலம் சுடுகாட்டுக்கு கொண்டு வரக்குள்ள நீங்க எவ்வளவு பிரச்சனை பண்ணீங்க அப்படிங்கிறத நான் கண்ணார பார்த்திருக்கேன்.
அது சொல்லுங்க
அதாவது வந்து நான் சொல்லி மறைந்த தா வெள்ளையன் அவர்கள் அலுவலகத்துல வச்சு சாஸ்திரி பவன்ல தீக்குளிச்சு இருந்தாரு. சாஸ்திரி பவன்ல அவர் மார்ஜூரியில இது பண்ணிட்டு அந்த பாடியை வந்து எங்க கொண்டு போறதுங்கிறது கூடி எங்களுக்கு ஒரு இடம் இல்லை. கடைசியில மறைந்த வணிகர்களின் காவலர் தா வெள்ளையன் ஐயா அவர்களோட அலுவலகத்துல கொண்டு போய் நைட்டு வச்சு எடுக்கப்பட்டது. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர் தான் இருந்தாங்க. அடுத்த நாள் அந்த மூலகத்துல சுடுகாட்டை சூஸ் பண்ணி அவர் கொண்டு போய் அடக்கம் பண்றக்குள்ள அங்கு நடந்த அடக்குமுறைகள் இருக்கு பாத்தீங்களா? மொழிக்காக தன் இன்னுயிரை இந்த முத்துக்குமாருக்கு அவ்வளவு பிரச்சனைகள். நீங்க செலவைக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு நல்லடக்கம் பண்றக்குள்ள நாங்க பட்ட பாடுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்க மன்னிக்கணும். ஏங்க ஏங்க என்ன மன்னிக்கணும் நீங்க. முத்துக்குமார் இறக்கிறார், தீக்குளிச்சு இறக்கிறார். அதாவது அந்த மாதிரி இறப்பு எவனுமே பண்ண முடியாது. தன்னுடைய உயிர் பிரிவதை தானே பார்த்து கொண்ட ஒரு மனிதன். சொல்லிடுறேன் கேளுங்க. கலைஞர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா கிட்ட போய். ஐயா வந்து மூத்தவர், அதெல்லாம் நாம் சொல்லக்கூடாது, அனுபவம் வரலாற்றுல வந்து இருக்காரு.
62ல இருந்து அரசியல் இருக்காரு.
ஐயா கிட்ட போய் கேட்கறாங்க, முத்துக்குமார் தீ குளிச்சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. ஐயா சொல்ற காதல் தோல்வியா இருக்கும். நான் கரெக்டா பதிவு. நீங்க வந்து இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆனா திராவிட தலைவர்களை மட்டும் வச்சுக்கிறீங்க, இங்க தமிழ் தலைவர்களை புறக்கணிக்கிறீங்க அப்படிங்கிறது அவர் வாதம்.
நாங்க
சரி, வச்சுட்டீங்களே, கேட்டீங்களே, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ.
இப்ப உங்க பதில சொல்லுங்க.
ஆட்சி எங்க ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் 67ல ஆட்சிக்கு வந்துருச்சு.
சரி,
67ல இருந்து நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம். 67க்கு முன்னாடி யார் ஆண்டா? காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் இந்த மொழி போர்தியாயி அவன் இவன் லொட்டு லொஸ்கு அள்ளுனமா தள்ளுனமா எல்லாத்துக்குமே வந்து அவங்க ஏதாவது பண்ணிருக்கணும்ல.
சொல்லிட்டு.
அந்த அரசு ஏதாவது பண்ணுச்சா? காங்கிரஸ் அரசு பண்ணுச்சா ஐயா?
காங்கிரஸ் பண்ணல, அதனால நாங்களும் பண்ணல,
காங்கிரஸ் தேவையில்லைன்னு தான் காங்கிரஸ் புறக்கணின்னு தான் நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்தோம்.
இதை கொண்டு வந்தோம். அல்ல, அது பண்ணையார் கட்சி அப்படின்ட்டு தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி வருது.
நீங்க நான் பேசும்போது பாடக்கூடாது.
ஆமா,
ஜஸ்டிஸ் பார்ட்டியில இருந்து இங்க வருது.
நான் சொல்றதை கேளுங்க ஐயா. அவங்க யாருக்காவது சிலை வச்சாங்களா?
அதனால நீங்க வைக்கல, வைக்கலை.
கேட்கறது பாரு. காங்கிரஸ் அவங்க சுதந்திரத்துக்கு பாடுபட்ட கப்பலோட்டிய தமிழனுக்கு வச்சாங்களா?
அவங்க ஜவஹர்லால் நேருவே மறந்துட்டாங்க இன்னைக்கு
காந்திக்கு யாருக்கு வச்சா?
காங்கிரஸ் ஜவஹர்லால் நேருவே மறந்துருச்சு.
ஆகையினால நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே இன்றைக்கு வஉசிக்கு செலவு வச்சிருக்கோம், வஉசிக்கு செலவு வச்சிருக்கோம், பாரதிக்கு செலவு வச்சிருக்கோம். நாங்க யாருக்கு எல்லாம் செலவு வைக்கணும்னு நாங்க அரசு நினைக்குதோ அவங்களுக்கெல்லாம் வைக்குது. முன்னாள் ஆண்ட மன்னர்களுக்கு கூட செலவு வச்சிருக்கோம்.
திமுக ஆட்சியில் தீக்குளித்து இருந்த முத்துக்குமாருக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் ஒரு சிலையை திறப்பாரா?
ஏங்க இது ஏங்க தம்பி இருங்க, நான் சொல்றேன், இருங்க இருங்க, நான் தான் சொல்றேன்.
சொல்லுங்க.
கருத்தியலை கருத்தியலால் மோதுவதற்கு திராணியற்றவர்கள் என்ன அவதூறை பரப்புவார்கள்.
இவரே என்கிறாருங்க, சொல்றது கேளுங்க.
இருங்க, நான் சொல்றேன், இருங்க கொஞ்சம் தயவு செய்து.
ஏங்க என்ன பேச விடாம நீங்களே பேசினாங்க, அவர்கிட்ட
சொல்லுங்க.
போயிட போறாருங்க, போயிட போறாரு.
பேசியாச்சுன்னா இருக்கணும்.
அப்படியா?
நான் பேசுறோம் இல்லையா?
நீங்க சொல்லுங்க கருத்தியல்.
ஒரே ஒரு சிக்க சொல்லிடுறேன். மொழிப்போர் தியாகிகள் சொன்னீங்கல்ல, மொழிப்போர் தியாகிகள் அவர் சாரங்கபாணி ஒருத்தர் இருக்கார், தெரியுங்களா?
ஆமா,
அந்த ஏபிசி கல்லூரியில படிச்சவர் சாரங்கபாணி, மொழிப்போர் தியாகிகளை தன்னை இணைத்துக் கொண்டு தீக்குளிச்சு இறந்தவர்.
தீ குளிச்சிருந்தோம்.
அந்த சாரங்கபாணிக்கு அந்த ஏபிசி கல்லூரியில மார்பளவுல ஒரு சிலை, அதாவது அதுல வந்து எந்த வர்ணமும் பூசல, அன்னைக்கு கல்லெடுத்து கட்டினாங்களே, இது வந்து தியாகி சாரங்கபாணி சிலை அப்படியே இருக்கு.
ஊர் ஊருக்கு செலவைக்கிறீங்க கலைஞருக்கு, அவங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல.
நியாயம் இருக்கும், எல்லாமே நியாயமா தான் இருக்கும். பேச்சுல பேச்சு நாவன்மை படைச்சவங்க எல்லாரும் பேசுறதெல்லாம் நியாயமா தான் இருக்கும். ஆட்சி எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி நடக்குது. 1967ல எங்க ஆட்சி வந்து அது ஆமையா, அது யாரு எங்கிட்ட இருக்கு?
அதுதான் என்கிட்ட இருக்கு. அதான் சொல்றோம், எல்லாம் நாங்க பண்ணுவோம், எல்லாம் நாங்க பண்ணுவோம்.
ஆமா, நாங்க பண்ணோம்.
ஆமா, அதுதான் சொல்றேன்.
அது யாரு நீங்க கேட்கறதுக்கு? மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கும் போது நீங்க பண்ணுங்க.
கருணாநிதி நாடுன்னு அறிவிச்சிருப்போங்க, ஒரே வார்த்தை, இது கருணாநிதி நாடுன்னு அறிவிச்சிருக்கு, நீங்க என்ன ஒண்ணு பண்ணிட்டு போங்க, நான் கேட்க மாட்டேன்.
பாருங்க, நான் பேசல, கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்னதை நான் பதிவு பண்ண விடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, பதிவு பண்ணுங்க.
67க்கு அப்புறம் எங்க ஆட்சி வருது.
சரி.
67ல 68ல அண்ணா இறக்குறாரு. அண்ணா இறந்த உடனே அண்ணாவுக்கு நாங்க சிலை வைக்கிறோம், புரிஞ்சுக்கோங்க.
ம்
அண்ணாவுக்கு எல்லா இடங்கள்லயும் எங்க தேவைப்படுற இடங்கள்ல எல்லாம் அங்க இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள்லாம் ஆர்வமா கேட்கறதுனால அங்க அங்க வைக்கிறோம்.
சரி.
அண்ணாவுக்கு வச்ச சிலைகள்ல வந்து அரசு செலவெல்லாம் அதிகமா இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே வந்து அந்த கட்சியின் சார்பா அந்தந்த ஆட்கள் வச்சதான். மவுண்ட் ரோட்ல வச்ச சிலையும் அப்படித்தான், மதுரையில வச்ச சிலையும் அப்படித்தான், மற்ற திருச்சியில வச்ச சிலையாகட்டும் எல்லா ஊர்கள்லயும் அண்ணாவுக்கு வச்ச சிலையும் அப்படித்தான். இப்ப கலைஞருடைய கட்டடங்கள், இப்ப வந்து கலைஞர் நூலகம் மதுரையில ஒண்ணு கட்டியிருக்கோம். அதே மாதிரி இங்க வந்து ஒரு இது ஒண்ணு ஹாஸ்பிட்டல் ஒண்ணு திறந்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய இப்ப மேனமெண்ட் வந்து நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதாவது கலைஞர்
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு
பேர்ல நிறைய இப்ப நாங்க கட்டடங்களை கட்டுறோம், லைப்ரரி வைக்கிறோம், ஆஸ்பத்திரி வைக்கிறோம், இன்னும் பெரிய பெரிய இதுகள்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து நாங்க கலைஞருடைய பெயரையும் வைக்கிறோம், கலைஞருடைய படத்தையும் இது சின்ன சிலைகளையும் வைக்கிறோம், பெரிய சிலைகளையும் வைக்கிறோம். அது நாங்க ஆட்சியில இருக்கும்போது நாங்க செய்யாம உங்க ஆட்சிக்கு வந்து நீங்க செய்வீங்கன்னு நாங்க தொங்க போட்டுட்டு இருக்க
நான் அதுதான் கேட்கிறேன்.
இது மக்களாட்சியா மன்னர் ஆட்சியா எந்த ஆட்சி?
முடியுமா?
இவங்கள் கொத்தடிமைகள் அப்படிதான் பேசுவாங்க.
இந்தாங்க மக்கள், இங்க பாருங்க, ஓட்டு இருங்க, மக்கள் ஓட்டு போடவில்லைன்னா மக்களாட்சி, மக்கள் ஓட்டு போட்டுட்டாங்கன்னா இது ஜனநாயக ஆட்சி, இது ஜனநாயகம் ஆட்சி, இது ஜனநாயகம் தான்.
இது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களே. ஜனநாயகம் என்றாலும் மக்களாட்சி தத்துவம் என்றாலும் ஒண்ணுதான்.
இங்க பாருங்க, ஓட்டு போட்டாதான் மக்கள் ஓட்டு.
இது மன்னர் ஆட்சின்னு சொல்லிட்டு போங்க, கருணாநிதி குடும்ப ஆட்சின்னு சொல்லிட்டு போங்க.
ஏங்க அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது?
அப்புறம் அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
என்ன வலிக்குது?
நான் சொல்றேன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
முடிஞ்சா நீங்க வாங்க, நீங்க நாளைக்கு சீமான் வரட்டும், சீமான் பையன் வரட்டும், அவங்க வீட்டுக்காரமா வரட்டும், எல்லாருமே வரட்டும், மக்கள் வாக்களிச்சா வாங்க.
இப்ப ஏன் கோவப்படுறீங்கன்னு என்ன, இதுதான் கோபம் எங்களுக்கு. நான் சொல்றேன், நீங்க வைங்க சிலைய கக்கனுக்கு, அதாவது காமராசருக்கு, ஜீவாவுக்கு, மாப்போசிக்கு, திருவிக்காவுக்கு, சிங்காரவேலருக்கு, எல்லாருக்கும் ஒவ்வொரு சிலையை திறந்து பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தி உங்களை மாதிரி எல்லா தலைவரும் கூப்பிட்டு அவருடைய சிறப்பு என்ன, அவருடைய பெருமை என்ன, அவருடைய உழைப்பு என்னன்னு ஒரு நாள் ஃபுல்லா பேசுங்க.
காமராஜர் சிங்கார வளர்க்கு
பேசி வச்சாச்சு இல்ல, இப்ப நீங்க சொன்ன தலைவருக்கெல்லாம் வச்சாச்சு.
எங்க பேசுனீங்க? இப்ப பேசுறது எல்லாமே, இப்ப எல்லாம் பேசுறதுலாம் கலைஞர் வாழ்க.
இங்க பாருங்க, வாவுசிக்கு
என்ன அவருதான் இந்த மண்ணுக்காக.
தெரியாம பேசுற சும்மா இருங்கயா.
எப்படி
இங்க பாருங்க,
இங்க பாருங்க, சிம்மக்கல்ல, மதுரை சிம்மக்கல்ல வஉசிக்கு சிலை வச்சிருக்கோம் சிம்மக்கல்ல. இப்ப வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை வந்து ஏற்கனவே அது அந்த ஜிவாஜி
நாங்க கேக்குறது ஊர் ஊருக்கு வைக்கிறீங்க, எங்கேயோ ஒரு ஓரமா வைக்கிறீங்களே, ஏன் பொதுவுல வைக்க மாட்டேங்கிறீங்க?
சொல்ற கேளுங்க, இருங்க, நான் சொல்ல வந்ததை சொல்ல விடாம தடுங்க, இருங்க. இங்க பாருங்க, சென்ற ஆண்டு வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வ.உ. சிதம்பரனார், இவங்க 4 பேர்த்துக்குமே கிண்டியில சிலை வச்சு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புதல்வர் வந்து திறந்து வச்சாரு.
யாருக்கும் தெரியாது.
நான் அந்த ஃபங்க்ஷன்ல நான் மட்டும் இல்ல, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. சரியா? இப்பயும் அங்க சிலை இருக்கு, வெண்கல சிலை இருக்குது, போய் பாருங்க. அதோட மட்டுமல்ல, வஉசியுடைய செக்கு இழுத்தாருல, அந்த செக்கையும் கொண்டு வந்து வச்சிருக்கோம். எந்த செக்கை?
வஉசி அது
வஉசி
இழுத்தாருல 4 பேர்.
அங்க கோயம்புத்தூர் ஜெயில தானே இருந்தது.
ஆமா,
அது
அந்த அதை வாங்கிட்டு வந்து
வாங்கிட்டு வந்தீங்களா இல்ல?
வாங்கிட்டு வந்தாச்சு.
அதான் என்ன கவர்மெண்ட் தானேயா, கவர்மெண்ட் இது.
அது அவரே சொல்லிட்டாரு, சர்வாதிகார ஆட்சி, என்ன வேணாலும் பண்ணலாம்.
இல்லங்க, ஏங்க என்ன ஒண்ணு
அவர் இருக்க செக்கையும் சொல்லிட்டு வந்து அவர் சிலையும் வச்சிருக்க, அப்புறம் எங்க வச்சா ஏது வச்சா என்ன பேசுறீங்க?
இல்ல, இவ்வளவு தூரம் பேசுறாருல, நான் ஒண்ணு சொல்றேன். இவ்வளவு தூரம் ஐயா பேசுறாருல, 39 மாவட்டம் Tamil Nadu ல இன்னைக்கு இருக்கு. 39 மாவட்டத்திலையும் எல்லா இடத்துலையும் செலவு வைக்கணும். வைக்கிறாங்களா?
வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க. அப்புறம் Tamil Nadu ல இருக்கிற நூலகம், Tamil Nadu ல இருக்கிற மாடுபிடி மைதானம், Tamil Nadu ல இருக்கிற மருத்துவக் கல்லூரி, Tamil Nadu ல இருக்கிற பலதரப்பட்ட அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா கருணாநிதி கலைஞர், கருணாநிதி கலைஞர், கருணாநிதி கலைஞர். நாங்க நீங்க முதல்ல
ஏப்பா நாங்க டியூப் மருந்து இருக்கு, அவருக்கு கொஞ்சம் எரியுது போல போட்டு விடுறேன்.
ஏன் நீங்க வந்து கோவப்படுறீங்க?
எரியுது போல இருக்கு.
இதெல்லாம் இருந்தா இதெல்லாம் நீங்க சரியா செஞ்சீங்கன்னு நான் என்ன சொல்றேன், இவர் சொல்றாரு, நாங்கள் 1967 ஆட்சிக்கு வந்தோம்.
அந்த 2 வருஷம் தான் சமூக நீதியே இருந்தது.
இருங்க இருங்க, நான் சொல்றேன், அவர் அண்ணா வந்து இறந்தார். அண்ணா அதுக்கப்புறம் ஐயா கலைஞர், அந்த உரிமையில தான் நாங்க எவரிடத்திலும் கோவப்படாமல் திமுக கிட்ட கோவப்படுறோம். இவ்வளவு நாள் இருந்தீங்களே ஐயா, இதெல்லாம் சரி பண்றோம் ஐயா, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு என்ன கோவம் வந்து? ஐயா நான் தான் சொல்றேன், நான் பிறந்து எனக்கு வந்து உலகம் தெரிகிற போது நான் ஒரு திமுக குடும்பத்தை சார்ந்தவன். அதிலே வளர்ந்து நான் ஐயா கிட்ட முன்னாடியே பதிவு பண்ணுகிறேன். எல்லா முன்னணி பேச்சாளர் சொன்னாங்கல்ல திமுகவில் எல்லாரையும், அதாவது துவக்க பேச்சு நான் தான் பேசுவேன். அப்படிப்பட்ட நான் ஏன் இன்னைக்கு மூர்க்கம் கொண்டு, நான் மாத்திரமில்லை, என்னை போன்ற 36 லட்சம் மக்கள் அண்ணன் சீமான் எல்லோரும் சேர்ந்து மூர்க்கமா எதிர்க்கிறோம், கோபப்பட்டு பேசுறோம், கலைஞரை வந்து சிலை வைத்தால் உடைப்போம் என்று வன்முறையை தூண்டுகிற வகையிலே பேசுறோம்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் தெளிவுபடுத்திட்டேன். நான் சொல்றேன், உங்களை போல இந்த மண்ணிலே நீங்க வந்து, நான் சொல்லிட்டேன், நீங்க வந்து உங்க பெரியார் உழைச்சிருக்கிறாரு, அண்ணா உழைச்சிருக்கிறார், நாங்க உங்க உழைப்பை குறை சொல்லவில்லை. ஆனால் உழைப்பு மாத்திரமல்ல, எங்களுக்கு எந்த விதமான பிரதித்துவத்திலையும் எங்களுக்கு சம உரிமை கொடுக்கவில்லை. உதாரணத்துக்கு அது சொல்றாரு, ஒண்ணு 1,77,000 இறந்தாங்க இலங்கையில. நீங்க முதலமைச்சர், உங்களுடைய புள்ள, பெரிய புள்ள யாரு, மதுரையில் இருக்காரு அழகிரி அண்ணன், அவர் வந்து ரசாயனத்துறை அமைச்சர்.
உரத்துறை
உங்களுடைய மகன் யாரு, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு, உள்துறை அமைச்சர்.
ஸ்டாலின்
உங்களுடைய மகள் இன்னைக்கு கனிமொழி. ஏன்னா Tamil Nadu டில் விதவைகள், இள விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள் சொன்னாங்களே, அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்.
போர்டு உடிச்சவங்க.
ஒரே ஒரு குடும்பத்தை 4 மிக அதாவது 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 எப்படி சொல்றது, வல்லமை பெற்ற அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நீங்க எல்லாம் இருங்க குடும்பமே சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதுல ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. அதுல ஸ்டாலின் இல்ல, பாலுவுக்கு, டிஆர் பாலுவுக்கு வந்து கப்பல் துறை அந்த டைம்ல இது பண்ணாங்க. தயாநிதி மாறனுக்கு தொலைத்தொடர்பு துறை. அந்த ஒரு சின்ன இது.
அதுதான் அதுதாங்க. ஏங்க நான் எல்லாருமே
இருமையா, அவருக்கு டைம் கொடுத்தா எனக்கு டைம் கொடுக்கணும்.
நீங்க டேபிள தட்டுறீங்க, கத்துறீங்க, விளக்கமான ஒரு எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
இங்க பாரு, இங்க பாரு, என்ன அவர் பேசுறாரு?
பாருங்க, திமுக
நாங்க ஆட்சியில இருக்கும்போது எங்க குடும்பத்துல இங்க பாருங்க,
இருங்க, ரெண்டு பேருமே சொல்றேங்க, ரெண்டு பேருக்குமே ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நடந்தது உண்மையா இல்லையா? அவர் சொன்னது நடந்தது தானே.
இங்க பாரு, இல்லையா நடந்ததுன்னாக்க நாங்க ஆட்சியில இருக்கும் போது எங்க பிள்ளை குட்டிகளுக்கு கொடுக்காம ஊரு பிள்ளைகள் விட்டு கூட்டு வந்தா கொண்டு வந்து பொறுப்பு கொடுப்போம்.
Tamil Nadu ல யார போய் கேட்டாலும் சொல்லுவாங்கல்ல. 1.5 இல்ல 2 லட்சம் தமிழர்கள் செத்து கிடந்த போது உங்களுக்கு அந்த பதவிகள் தான் முக்கியமா
இங்க பாரு, இங்க பாரு,
ஐயா
போச்சா?
நாட்டுல செத்தாங்க?
ஐயா
எந்த நாட்டுல செத்தாங்க?
எங்கள் தமிழீழ மண்ணில் எங்கள் உறவுகள்
நீளத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கு என்ன சம்பந்தம்? அது தனி நாடு, இது தனி நாடு. சும்மா அங்க உள்நாட்டு
நாடு ஐயா.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, இதே வாய் நேத்து என்ன தெரியுமா சொல்லுச்சு வேற ஒரு இன்டர்வியூல, ராஜபக்சே என் சொந்தக்காரன், பொன்சேகா எனக்கு சொந்தக்காரன்,
சும்மா.
ஆமா, அது உண்மைதானே, அது உண்மைதான்.
அப்படித்தான் ஏன் பண்ணுவானுங்க.
இவரெல்லாம் நாடு கடத்தணும். இங்க வச்சு நான் சொல்றேன், அதாவது என்னன்னா, இருங்க, ராஜபக்சே எங்க சொந்தக்காரன், கோத்தபய ராஜபக்சே எங்க சொந்தக்காரன், பொன்சேகா எங்க சொந்தக்காரன், இருக்கிற எல்லாருமே சொந்தக்காரன்.
இதையெல்லாம் இன்னொரு விஷயம் பொன்சேகா.
வாழ்த்துக்கள். நான் என்ன கேட்கிறேன், சொந்தக்காரன் என்கிறதுனால என்னுடைய சொந்தக்காரனை அதாவது கொத்து குண்டு போட்டு ரசாயன குண்டு கொண்டு போட்டு சாகிறது நீதி அப்படின்னு சொல்றீங்களா?
அது வந்து என்ன பேசுற?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்.
உள்நாட்டு போர்ல இங்க அது உள்நாட்டு போரு என்ன பேசுற?
நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. சரி, உள்நாட்டு போருக்கு எதுக்கு உங்க தலைவர் உண்ணாவிரதம் இருந்தார்? அது நாடகமா?
இங்க பாரு, அது உள்நாட்டு போரு.
சரி, உள்நாட்டு
உள்நாட்டு போருக்கு எதுக்கு தமிழ்நாட்டுல உண்ணாவிரதம் இருக்கிறீங்க?
உள்நாட்டு போர்ல அங்க இங்க பாரியா, உள்நாட்டு போர்ல இவர் வந்து இவர் ராணுவ ஒரு தனி ஒரு நாட்டுக்குள்ள இப்ப நம்ம Tamil Nadu இப்ப இருக்கு.
இருந்தீங்க.
நாங்க வந்து ஒரு ராணுவத்தை வச்சு நாங்க ஒரு படையை அமைச்சு நாங்க வரிகுடா இயக்கத்தை நாங்க Tamil Nadu ல பண்ணணும்னா டெல்லியில இருக்க வச்சு பாத்துட்டு இருப்பானா? பாத்துட்டு இருப்பானாயா? அறிவு கெட்டத்தனமா பேசுறீங்க.
டெல்லி வந்து உங்கள் கைகளை கட்டி போட்டது.
ஏங்க
சும்மா இருமையா.
ரத்தக்கரை படிந்த கைகள், அந்த அந்த அழுக்க வந்து நீங்க ஏத்துக்குங்க, அதை துடைக்கவே முடியாது, ஜென்ம ஜென்மத்துக்கு துடைக்க முடியாது
இங்க பாரு, அதெல்லாம் இங்க பாரு, அது வெளிநாட்டு போர். இங்க பாரு, அது அயல்நாடு.
சரி, அது வெளிநாடு தானே?
இந்தியாவுக்கும் இலங்கையும் அது அயல்நாடு.
ஐயா ஐயா, அது வெளிநாடு தானே?
இந்தியாவை பொறுத்த மட்டும்
அப்படின்னு அவர் சொன்னாரு.
அது அவர் சொல்றாரு, அது வெளிநாடு, இது வெளிநாடு, இது வேற நாடு, அது வேற நாடு. அப்ப கச்சத்தீவு எப்படி வந்து ஒரு பேரு தூக்கி கொடுத்தீங்க?
யார் கொடுத்தது?
யார் கொடுத்தது? நீங்க உங்க ஆட்சியில தான் கொடுத்தது.
முட்டாள்தனமா பேசக்கூடாது மாப்பிள. எங்க பாருங்க, நீங்க முட்டாள்தனமா
உங்க ஆட்சியில தானே கொடுக்கப்பட்டது, உங்க ஆட்சியில தானே.
ஆமா, அவங்க ஐயா கலைஞர் தான் முதலமைச்சர்.
அது நிர்மையா சும்மா சட்டம் தெரியாம பேசாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
எந்த ஒரு பொருளை கொடுப்பதற்கும் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை. அது வந்து ஒன்றிய அரசினுடைய அதிகாரம். ஒன்றிய அரசுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒன்றிய அரசு தான் அதை தாரவாத்து கொடுக்குதே தவிர மாநில அரசு
அப்போ ஒன்றிய அரசின் கைக்கூலி தான் நம்ம அப்படின்னு ஏத்துக்கிறதா?
கைக்கூலிலாம் இல்லை. நீங்க ஒண்ணு புடுங்க முடியாது.
அவன்
ஒன்றிய அரசு புடுங்க முடியாதா?
ஆமா ஆமா,
ஒன்றிய அரசு நம்ம ஒண்ணு செய்ய இயலாது. இன்னைக்கு நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, காக்கா குருவியை சொல்ற மாதிரி டப்பு டப்புன்னு ராணுவத்தை இறங்கி
கையை கட்டி தான் நிக்கணும்.
அதான் கொத்தடிமை, அதுதான் அடிமைங்கிறது, கொத்தடிமை அதுதான்.
போயிடுவான். புரிஞ்சுக்கோ. சும்மா வாய்க்கு பேசலாம்.
அப்புறம் நாங்க வந்து நாங்க அதை பண்ணிடுவோம், இது பண்ணவில்லை. அத எடப்பாடி ஆட்சியில இது பண்ணவில்லை.
அதான் சும்மா இருங்க.
நாங்க இருங்க, நீட் தேர்வு
சொல்றேன் நான் இதே வாய் தான் சொல்லிச்சு.
இருங்க, அவர் சொல்றது பதில் சொல்ல வராங்க.
1984ல
நீட் தேர்வை ஒழிக்கிற சூட்சமம் எங்கள்கிட்ட தான் இருக்கு.
உங்கள்
நான் சொன்னீங்க, அங்கதான் ஒண்ணு புடுங்க முடியாதுல்ல.
எலெக்ஷன் டைம்ல.
இத பாருங்க,
ஒன்றிய அரசுல நீங்க எப்படி வந்து இதை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
யார் ஏமாத்துற?
திமுக ஏமாற்று அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சொல்லுங்க.